ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு மெரிட் செலெக்ஷனில் தான் வந்து எடுக்கிறாங்க. பர்மனன்ட் government job தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 40,000த்துலேருந்து 1,40,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 24 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள், மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ்லேருந்து உங்களுக்கு ரைட்ஸில் தான் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனிங் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ ட்ரைனிங்கிறதுனால உங்களுக்கு டெம்பரரி ஜாப் அப்படின்னு நினச்சிருவானா, பர்மனன்ட் ஜாப் தான். ஸோ இனிஷியலாக உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனன்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் வேகன்சி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ரெண்டு கேட்டகரிக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க கம்யூனிட்டி வைஸாக. ஸோ கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனிங்கில் வந்து பாருங்கள், மெக்கானிக்கல் ட்ரேட்லையும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிங்கிற கேட்டகரிலையும் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 30 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் குவாலிஃபிகேஷனாக வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து மெக்கானிக்கலோ இல்லைனா வந்து பாருங்கள் ப்ரொடக்ஷனோ, ப்ரொடக்ஷன் அண்ட் இண்டஸ்ட்ரியலோ, மேனுஃபேக்சரிங்கோ, ஸோ ரயில்வேஸோ, மெக்கட்ரானிக்ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், ஸோ அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து computer application, information technology, electronics, electronics and telecommunication, electronics and communication, electronics and instrumentation இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் வந்து 60% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில 30 வயசு, அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதே ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. As per the central government norms படி உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எக்ஸாம்லாம் கிடையாது. ஸோ எப்படி ஷார்ட்லிஸ்ட் பண்ணுவாங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற அந்த கேட் ஸ்கோர் இருக்குது பற்றில, கேட்டோட மார்க்கை வச்சு தான் வந்து பார்த்தோன்னா 75% வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் அந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் கேட் 2024 வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா எடுத்துருக்கூடிய மார்க் மெரிட் லெவல், அதாவது அதிகபட்ச மார்க் நீங்கள் எடுத்திருப்பீங்க, இதெல்லாம் அதை வச்சு உங்களுக்கு வந்து 75% வந்து உங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்ட்ரிக்கு வந்து ஒரு 25% வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 100%க்கு வந்து ஷார்ட்லிஸ்ட் வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு சேலரி வந்து பார்த்தோன்னா ஹை லெவலில் தான் வந்து இருக்க போது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 40,000லேருந்து 1,40,000 வந்து வரும். இது வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு இனிஷியலாக ட்ரைனிங் பீரியட் இருக்கும் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா, அது வந்து 2 மாதம் உங்களுக்கான ட்ரைனிங் வந்து இருக்கும். ட்ரைனிங் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அசிஸ்டன்ட் மேனேஜராக வந்து போஸ்டிங் கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ 40,000லேருந்து உங்களுக்கு 1,40,000 சேலரி வந்து வரும். இதில் வந்து பாருங்கள், அந்த 40,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதேமாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால் 600 ரூபா வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும். அதே எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி EWS இவங்களுக்குலாம் வந்து 300 ரூபா வந்து ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு வந்து பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்காங்க, இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு இமெயில் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே rights.comனு கொடுத்துருக்காங்களா, இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். அதெல்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பற்றின அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ 24 செப்டம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.